Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ ஒரு நல்ல முடிவை எதிர்பார்த்து காத்திருக்கிறாய். இன்று காலையில் கூட நீ பிரார்த்திக்கும் போது உன் மனதில் ஒன்றை நினைத்து குழம்பினாய். இன்று அந்த முடிவு சாதகமாக நடக்குமா நடக்காதா, இதற்கு ஒரு முடிவு கிடைத்து விடுமா, என்ன சாயி சொல்கிறீர்கள் என்று காலையிலேயே என்னிடம் கேட்டாய். செல்வமே, உன் குழப்பம் வீணானது. நம்பிக்கையோடு இன்று இரவுக்குள் நடத்தித்தா என்று என்னிடம் உரிமையாக கேட்கணும் தங்கமே. நிச்சயம் நான் நடத்தி தருவேன். ஆம் கண்மணி, உனக்கான தீர்வுக்கு பலன் கிடைக்கப் போகிறது. நீ எந்த முடிவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாயோ அந்த முடிவு உனக்கு சாதகமாகவே நடக்கப் போகிறது. உனக்கு துணையாக நான் வந்து கொண்டிருக்கும் போது எதிர்ப்பு வருமா? நடக்காமல் தான் போகுமா? தங்கமே, கிடைக்கும் முன் வீண் கவலை குழப்பங்கள் வேண்டவே வேண்டாம் என்றுதான் சொல்கிறேன் உன் சாயி. நீ நிச்சயம் வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாய். உனக்கு சாதகமான முடிவு கிடைத்துவிட்டால் நீ அடுத்த கட்டத்திற்கு நகலப் போகிறாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் இப்போதே தூக்கி எறிந்துவிடு. எதிர்மறை சிந்தனை உனக்குள் எப்போதும் இருக்கக்கூடாது. உன் வாழ்வை ஒளிரச் செய்ய வேண்டுமென்றால் நேர்மறை எண்ணம் தான் வேண்டும். நான் உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்ற கேள்விக்குறியே உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. என் சாயி இருக்கிறார், எனக்கு நல்லதை எந்த நேரத்தில் எப்போ செய்யணும்னு செய்வார், அப்போது செய்து காண்பிப்பார் என்று நம்பணும். நான் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உன் மீது அன்பாக இருக்கிறேன். என் அனுமதி இல்லாமல் உனக்கு எதுவும் நடக்கக்கூடாதது நடக்காது. நடக்க வேண்டியது நடக்கும். உன்னை எந்த தீங்கும் அண்டாதபடி நான் பார்த்து கொள்கிறேன். பொறுமையோடு இரு. உன் உழைப்புக்கு பலன் கிடைக்கும். உன் உழைப்பு எப்போதுமே வீணாகாது. வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். நீ நினைத்த முடிவு சாதகமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. செல்வமே, உனக்கு எப்போது ஓய்வு தேவை என்பதை உன் உடல் உனக்கு பலமுறை உணர்த்தியுள்ளது. ஆனாலும் நீ அதனை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறாய். உன் உடலுக்கு சக்திக்கு மீறி நீ அதற்கு வேலை கொடுக்கும்போது அதில் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுகிறது. அவ்வப்போது உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு கொடுப்பது இந்த வாழ்க்கையின் நீண்ட ஓட்டத்தை சீராக கடந்து செல்ல முடியும். உன் உழைப்பு பெரிது இல்லை என்று சொல்லவில்லை. அளவுக்கு மீற வேண்டாம். உன்னை நம்பி உன் குடும்பம் இருக்கிறது. உன் முயற்சிக்கு, உன் நல்ல உள்ளத்துக்கு, உன் நல்ல குணத்துக்கு நான் எப்போதும் நல்லது தருவேன்.
உன் பிரச்சனையா? அதற்குத்தான் நான் முடிவை தரப்போகிறேனே, உனக்கு சாதகமாக அமைத்து தரப்போகிறேனே. உன் பிரச்சனை எதுவானாலும் அதற்கு பரிகாரம் எனக்கு உண்டு, என்னிடத்தில் உண்டு. பரிகாரம் என்னிடத்தில் இருக்கும்போது நீ எங்கேயோ தேடி ஓடிக்கொண்டிருக்கிறாயே, நான் என்ன செய்ய முடியும்? அதற்கு இந்த சாயியை பரிபூர்ணமாக நம்பணும். உன் உடல், மனம், செல்வத்தை என் பாதத்தில் வை. உன்னை விட்டு நான் எங்கே செல்வேன்? என் இருப்பிடம் உன் இதயம் மட்டும்தான். உன் இருதயமே என் கோவில். பின் என்ன தங்கமே? நீ விரும்பிய வாழ்க்கை நிச்சயம் கிடைக்கும். நீ எதிர்த்தா எதிர்பார்த்த முடிவு நல்லபடியாக கிடைக்கும். உனக்கு சாதகமாகவே அமையும். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் இது. இனி கலங்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த சாயி கைவிட மாட்டேன், நான் இருக்கிறேன் என்பதை நம்பு. கவலைப்பட்டால் எல்லாம் சரியாகிவிடுமா? எதற்கு கவலைப்படுகிறாய்? கவலைப்பட்டால் உன் ஆரோக்கியம் கெட்டுவிடும் என்று நானும் அடிக்கடி சொல்லிவிட்டேன். உன் ஆரோக்கியம் முக்கியம். கவலைப்படுவதால் எந்த செயலையும் ஜெயிக்க முடியாது என்பதை தெரிந்து கொண்டால் உன் கடமைகளை மட்டும்தான் நீ செய்வாய், உன் செயல்களை மட்டும்தான் கவனிப்பாய். எனவே உன் சாயி சொல்வதை கேள், கவலைப்படுவதை விட்டுவிடு. உன் சாயி சொன்னால் சொன்னதை செய்வாய்த்தானே? வாழ்க்கையில் எது சரி எது தவறு என தெரிந்து வாழ கற்றுக்கொள்ளணும் தங்கமே. இதே நிலையில் நீ இருந்தால் உன் யோசனை முழுவதும் உன்னை தவறான வழியில் கொண்டு சென்றுவிடும். பார்த்துக்கோ. உன்னை பார்த்து பார்த்து நான் வழி நடத்தி கொள்கிறேன், நீ தேவையற்ற பாதையில் போய்கொண்டிருக்கிறாயே. நேர்பாதை பற்றி போய்கிட்டு இருக்கணும், பயங்கரமான பாதை பற்றி போய்கிட்டு இருக்கக்கூடாது. முதலில் பாதையை பற்றியே பயம் கொள்ளாதே. நல்லதை நினை, நல்லதை செய், எல்லாம் நல்லதாக முடியும். நீ தவறு செய்தாயோ இல்லையோ, பாவம் செய்தாயோ இல்லையோ, நீ நல்லவனோ கெட்டவனோ, எப்போது எனது நாமத்தை உனது நாவினால் உச்சரித்தாயோ அக்கணமே உனது நான் என்ற சொல், அகந்தை இவை அனைத்தையும் அகற்றி உனக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுத்து இந்த சாயப்பா தூக்கி விடுவேன் தங்கமே. உன் வேண்டுதல் உன் வேண்டுதலை என் கண்களை பார்த்து சொல், நான் நிறைவேற்றி தருகிறேன். பயப்படாதே தங்கமே, நான் இருக்கிறேன். பசித்தோருக்கு உணவு கொடுக்கிறாய், அதுவே எனக்கு செய்யும் வழிபாடு தங்கமே. பார்ப்பவர்களுக்கு உனக்கு என்ன தோன்றுகிறதோ செய்கிறாய். உயர்ந்த நில் உயர்ந்த குணம் தங்கமே உனக்கு. நீ என்னை சார்ந்தவன், என்னை மட்டுமே சார்ந்தவன். ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை கவனித்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. உனக்கு எந்த இடத்தில் என்ன நேரம் எப்படி இருக்கும் என்பதை நான் மட்டும் அறிவேன். உன்னை கரையேற்றும் பொறுப்பை நான் அல்லவா ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். நானே கதிய என்று இருக்கும் என் பிள்ளைக்கு பாதியில் விட்டு விடுவேனா?
இன்று இரவுக்குள் நீ எதிர்பார்த்தது உனக்கு வந்து சேரும். கவலைப்படாதே, நிச்சயமாக உன்னை சேர வைப்பேன். நீ நலமோடு வாழத்தான் நான் போராடி கொண்டிருக்கிறேன் உனக்காக. இன்னும் கொஞ்ச காலத்துக்கு மட்டும் அமைதியாக இரு. தற்போது உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை நினைத்து கவலைப்படாதே. அனைத்தும் நன்மைக்கே. நானே அனைத்தையும் நடத்துவேன், நடத்தி கொண்டிருக்கிறேன். உன்னை சோதிப்பேனே தவிர நான் கைவிட மாட்டேன். நிச்சயமாக இன்று இரவுக்குள் அனைத்தும் நடக்கும், உனக்கு சாதகமாக நடக்கும். நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பேன். கவலையின்றி இரு. அனைத்தும் உனக்கு நல்லதாக அமையும். நீ என்னிடம் முழுவதுமாக சரணடைந்து என் மீது நம்பிக்கை வைத்தால் நான் உனக்கு எப்போதும் துணையாக இருப்பேன். எப்போதும் துணையாக இருப்பேன் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மற்றவர்களின் சூழ்ச்சியை கண்டு அஞ்சாதே. தைரியமாக துணிவோடு எதிர்த்து நின்று போராடு. உன்னோடு நான் இருக்கிறேன் தங்கமே. பணம், பதவி, சாமர்த்தியம் இதன் மூலம் எல்லாம் உன்னை அடையவே முடியாது. உண்மையான அன்பும் பக்தியும் இருக்கிறவர்கள் என்னை தேடி வரவே வேண்டாம், நானே அவர்களை தேடி போவேன். ஆம் தங்கமே, ஏன் பயப்பட வேண்டும்? நீ ஏன் பயப்பட வேண்டும்? உன் சாயி எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். வீண் கவலைகளை விட்டுவிட்டு திரும்பவும் சொல்கிறேன், உன் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். உன் சாயியின் ஆசியோடு இன்று இரவுக்குள் நீ நினைத்தது எல்லாம் நிறைவேறும். நீ நினைத்ததெல்லாம் நிறைவேறட்டும். உனக்கு முடிவு சாதகமாக உள்ளது. நீ எதிர்பார்த்த முடிவு காத்து கொண்டிருக்கிறது. உனக்கு சாதகமான நேரம். ஓம் சாய்ராம்.